அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒவ்வொரு மனித உடலும் ஆலயம் போன்றது என்பது சித்தர்களின் வாக்கு. எத்தனை கோடிகள் பணம், பட்டம், பதவி, செல்வாக்கு என்று ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் நோய் நொடியில்லாத வாழ்க்கையே சிறந்த செல்வம் என்பதை பலர் உணர்வதில்லை. தேவைக்கு மீறி பணம் தேடி அலைகிறார்கள். அதனால் ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டு அவர்களை வாட்டுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு வைத்தியராக இருந்து அருள் புரிகிறார் தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வர சுவாமி. மயிலாடுதுறைக்கும் சீர்காழிக்கும் இடையில் உள்ளது வைத்தீஸ்வரன் கோயில். இவ்வூருக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற பெயரும் உண்டு. புல் என்றால் பறவை. ஜடாயு என்னும் பறவை ராஜனும் ரிக்வேதமும் வேல் என்ற முருகப்பெருமானும் சூர என்ற சூரிய தேவனும் இவ்வாலய இறைவனை வழிபட்டதால் இவ்வூருக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற பெயர் உருவானது. இவ்வாலயத்தில் உள்ள குளக்கரையில் சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது குளத்தில் வாழ்ந்த தவளை ஒன்றை பாம்பொன்று விழுங்க முயன்றது. அதை பார்த்த முனிவர் பாம்பும் தவளையும் இவ்வாலய குளத்தில் வாழக்கூடாதென்று சாபம் கொடுத்தார். அது முதல் இந்த குளத்தில் பாம்புகள் தவளைகள் வாழ்வதே இல்லை என்று பரவசத்துடன் கூறுகின்றனர் ஊர் மக்கள். இவ்வாலய இறைவனுக்கு வைத்தீஸ்வரர் என்று பெயர் உருவாக காரணமானவர் நவகிரகங்களில் ஒருவராக விளங்கும் செவ்வாய் என்னும் அங்காரகன். பரம்பொருளான இறைவனை விட்டு உமாதேவியார் நீங்கியிருந்த காலத்தில் சிவபெருமான் யோக நிலையில் இருந்தார். அப்போது அவரது நெற்றிக்கண்ணிலிருந்து வியர்வை துளியொன்று பூமியில் விழுந்தது. அதிலிருந்து ஒரு குழந்தை உருவானது. அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து மங்களன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தாள். அந்த குழந்தை வளர்ந்து சிவபெருமானை நோக்கி தவமிருக்க ஆரம்பித்தார். அவர் தவயோக நிலையில் இருக்கும்போது அவர் மீது தீப்பிழம்பு கொழுந்து விட்டெறிந்தது. இதனால் அவருக்கு வெண்குஷ்ட நோய் உருவானது. அப்போது அசரீரி குரல், இளைஞனே, வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று அங்குள்ள குளத்தில் ஒரு மண்டலம் நீராடி இறைவனை வழிபட்டால் உனது ரோகம் குணமாகும் என்றது. அதன்படி அங்காரகன் இக்குளத்து சித்திர குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டார். சிவனது அம்சத்தில் உருவான அங்காரகனின் நோயை தீர்ப்பதற்காக பார்வதி தேவி தைல பாத்திரத்தில் சஞ்சீவி வேர்களையும் வில்வ மரத்தடி மண்ணையும் கொண்டு வந்து இறைவனிடம் கொடுக்க அதை அவர் அரைத்து மருந்தாக்கி வைத்தியராக மாறி அங்காரகன் உடலில் பூசினார். அங்காரகனுக்கு ஏற்பட்ட வெண்குஷ்ட நோய் குணமானது. அங்காரகன் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவரை நவகிரகங்களில் மூன்றாவது கிரகமாக அமைய வரமளித்தார். தென்கிழக்கு நோக்கி அங்காரகனை வணங்குவது மரபு. அங்காரகன் பற்றிய வேறு சில புராண கதைகளும் கூறப்படுகிறது. அதன்படி பரத்துவாச முனிவருக்கு பிறந்தது மங்களன் எனும் குழந்தை. அதை பூமாதேவி எடுத்து வளர்த்து வந்தாள். உரிய வயது வந்ததும் பரத்துவாச முனிவரிடம் மங்களனை ஒப்படைத்தாள். முனிவர் மங்களனுக்கு பல கலைகளையும் கற்பித்தார். மங்களனின் நடவடிக்கைகள் முனிவருக்கு பாசத்தை உருவாக்கியது. சிவனை நோக்கி தவமிருக்குமாறு முனிவர் மங்களனுக்கு ஆலோசனை வழங்கினார். அதன்படி மங்களன் தவம் செய்ய சிவபெருமான் அவருக்கு கிரக பதவி வழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்து தன்னை மதிக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரரை உருவாக்கி அனுப்பி வைத்தார். வீரபத்திரர் தட்ச சம்ஹாரம் முடித்தும் அவரது கோபம் தணியவில்லை. இதனால் உலகம் நடுங்கியது. அது கண்டு அஞ்சி நடுங்கிய தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் வீரபத்திரரின் கோபத்தை தணித்தார். அதனால் வீரபத்திரர் அழகாக உருமாறினார். அவரை அங்காரகனாக மாற்றினார் சிவபெருமான் என்கிறது மச்ச புராணம். வீரபத்திரர் அம்சம் என்பதால் செவ்வாய்க்கிழமை விரதமிருப்பது சிறந்தது. அதிலும் சித்திரை மாத முதல் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து செவ்வாய் என்கிற அங்காரனை வழிபட்டால் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. முருகனுக்கும் அங்காரகனுக்கும் சில வகை ஒப்புமை உண்டு. சிவபெருமானின் வியர்வையில் உதிர்த்தவர், சிவந்த மேனி உடையவர், அழகு திருவுருவம் பெற்றதால் குமாரன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆட்டை வாகனமாக கொண்டுள்ளவர், சக்தியை ஆயுதமாக கொண்டவர். இவருக்கு அதிதேவதை பிருத்வி. பழங்காலத்தில் ரோமாபுரியை ஆண்ட ரோமர்கள் செவ்வாயை போர்க்கடவுளாக கொண்டிருந்தனர். தங்களுடைய குல முதல்வன் என்று இவரை கோவிலில் வைத்து வழிபாடு செய்தனர். வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயத்தில் செவ்வாய் தனி சந்நிதி கொண்டுள்ளார். இவ்வாலயத்தில் வைத்தியநாதரின் சந்நிதிக்கு பின்புறம் நவகிரகங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இறைவனின் கட்டளைக்கு பணிந்து பக்தர்களின் நோய்களையும் தோஷங்களையும் போக்குவதாக ஐதீகம்.
நோய்களை தீர்க்கும் சித்த மருத்துவத்தை கண்டுபிடித்த சித்தர்களின் தலைமை பீடமாக இந்த கோயில் கருதப்படுகிறது. பக்தர்களின் பலவகை நோய்களை தீர்ப்பதற்கு புற்றுமண், அபிஷேக தீர்த்தம், அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி, வேப்பிலை ஆகியவற்றை கலந்து திருசாந்து உருண்டை தயாரித்து வழங்கப்படுகிறது. இதை உண்பவர்கள் எத்தகைய நோய்களிலிருந்தும் குணமடைந்து வருகிறார்கள். வெண்குஷ்ட நோய்க்கு சிறந்த நிவாரணமாக இந்த மருந்து உள்ளது என்பது இங்கு வந்து வழிபடுபவர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் ஏராளமானவர்கள் தினசரி வந்து வழிபடும் கோயிலாக இது உள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.